அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. ராசி மண்டலத்துல தனுசு ராசி 9வது ராசியா இருக்குதுங்க. இந்த ராசியின் அதிபதி குரு பகவானுங்க. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், சிம்மம், கும்பம், துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இவங்க எல்லாரும் பகை ராசியா இருக்காங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடனும் இருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்த ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதம் உங்களுக்கு உயர்வு நிறைந்த மாதமா இருக்கு. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது. இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, புதிய பொருட்கள் எல்லாம் வாங்க போறீங்க, சொத்து வாங்க போறீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய நட்பு வட்டம் உங்களை புரிஞ்சுக்க போறாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குடும்பத்தோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்ய போறீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க ஆன்மீகத்துல நாட்டம் கொண்டவங்களா இருக்காங்க. குரு பகவானை அதிபதியா இவங்க கொண்டிருக்காங்க. அக்னி ராசி, சத்துவ குணம், உயர்ந்த சிந்தனை, நல்ல இதயம், தாராள மனப்பான்மை, நேர்மை, உண்மை போன்ற குணங்கள் இவங்க கிட்ட இருக்குதுங்க. சுதந்திரமா சிந்திப்பாங்க, பயணம் செல்ல விரும்புவாங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. தன்னை சுற்றியுள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களோட நேர்மையான குணத்துக்கு யாருமே இடம் கொடுக்க முடியாதுங்க. இவங்க அறிவு, கல்வி, ஆன்மீகம் ஆகியவற்றில ஆர்வம் உள்ளவங்களா இருக்காங்க. உயர்ந்த சிந்தனை இவங்க கிட்ட இருக்கு, தாராள மனப்பான்மை இருக்கு, நேர்மை, நட்பு, உண்மை போன்ற குணங்கள் இவங்க கிட்ட அதிகமா இருக்குதுங்க. சுதந்திரமா சிந்திப்பாங்க, பயணம் செல்ல விரும்புவாங்க. துரோகம் செஞ்சவனுக்கு கூட துரோகம் செய்யாம இருக்கக்கூடியவங்க தாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. எல்லாரையும் எளிதில நம்புறதுனால இவங்க ஏமாந்து போயிடுறாங்க. கோபம் மற்றும் பிடிவாத குணம் இவங்க கிட்ட நிறைய இருக்குதுங்க. திட்டமிட்டு செயல்படுறதுனால இவங்க வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்க என்ன காரியம் நினைக்கிறாங்களோ அந்த காரியத்துல நிச்சயமா வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு இவங்க கிட்ட திறமையும் பொறுமையும் இருக்குதுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க.
ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எல்லாரையும் நம்புறது, வெளிப்படையா இருக்கிறது போன்ற குணங்களை மாத்திக்கிறது நல்லதுங்க. அடுத்ததுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட பகிர வேண்டாங்க. பண விஷயத்துல கண்டிப்பா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில முக்கியமான முடிவெடுக்கும் போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு முக்கிய முடிவில் எடுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை சீக்கிரட்டா வச்சிருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நல்லதுங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. தனுசு ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா இருக்குதுங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்க. இந்த மாதத்துல மேல் அதிகாரிகளிடம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஆடி மாதம் தெய்வத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் தெய்வங்களை வழிபடுறது நல்லதுங்க. ஆடி மாதம் தனுசு ராசிக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அனுமனை வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. பேசும்போது நிதானமா பேசுங்க.
தகவல் தொடர்பு திறன் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிக்கும். நட்பு வட்டம் அதிகமாகும். பண வரவு நன்றாக இருக்கும். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க பேச்சுல நிதானமா இருக்கணும். குடும்பத்துல இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. தகவல் தொடர்பு திறன்ல கொஞ்சம் பார்த்து கவனமா வேலை செய்யுங்க. உங்களுக்கான அடையாளம் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல ஏழைகளுக்கு உணவளிப்பது நல்லதுங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. பண வரவு அதிகரிக்கும். மனதுல பக்தி எண்ணம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களின் வருகை மகிழ்ச்சி கொடுக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பழைய வண்டி வாகனத்தை மாற்றி புதிய வண்டி வாங்க போறீங்க. உடன் பிறப்புகளால சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால பெரிய பாதிப்பு வராதுங்க. சிலருக்கு புது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. உங்களுடைய உறவுக்காரங்க உங்களுடைய வீடு தேடி வரப்போறாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பணி இடத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பணிச்சுமை அதிகரிச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அலுவலக விஷயங்கள்ல வெளியில பேசுறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. கூட வேலை செய்யறவங்க துரோகம் படுத்த வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுவதுல பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. தோழிகளிடம் அனுசரணையா இருங்க.
கணவருடைய அன்பு மகிழ்ச்சி கொடுக்குங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்ககிட்ட மதிப்பையும் மரியாதையும் காட்டுவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் வேலையில கவனமா இருக்கணும். யாரையும் நம்ப வேண்டாங்க. 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசுங்க, ஒரு செயலை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக மூலம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. போட்டிகள்ல வெற்றி கிடைக்க போகுது. ஆடி மாதம் நிதானமா செயல்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க. புதிய முயற்சிகளை கைவிடுறது நல்லதுங்க. அரசு வழிகள்ல நெருக்கடிகள் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எதிர்ப்புகள், மறைமுக தொல்லைகள் இருந்த இடம் தெரியாம போயிரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுங்க. வரவு அதிகமாகும். தன்னம்பிக்கை தைரியம் கூடுங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் விலகும். குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் காணாம போயிரும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்தணுங்க. தொழிலாளர்கள் முதலாளியுடைய ஆலோசனைப்படி நடந்துக்கிறது நல்லதுங்க. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியா இருந்து வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் கவனமா இருக்கக்கூடிய மாதமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையுங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. காதல் வலையில சிக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் நடக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகும். பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறு திருமணத்திற்கான வாய்ப்பு உருவாகும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக உத்திராட நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்க திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கணும். பொருளாதாரத்துல இழப்ப சந்திக்க நேரிடும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. அரசு வழிகள்ல மேற்கொள்ளும் முயற்சிகள் இழுபறியாகுங்க. உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க.
வியாபாரம் தொழில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுங்க. சிலருக்கு அரசுக்கு அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கக்கூடிய மாதமா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமா கவனமா பொறுமையா இருந்துக்கங்க. எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.